கர்த்தர் கொடுக்குற கண்ணாடியை போட்டு வாழ்க்கையை பார்க்கறதா, அவர் பார்க்கிற விதத்துல பார்க்கறது. அவர் பார்க்கிறப்போ எதையும் வேஸ்ட் பண்ண விட மாட்டார். அவர் எதுவுமே வேஸ்ட் கிடையாது. எல்லாத்தையும் தன்னுடைய நோக்கங்களை நிறைவேற்றும்படி அவர் பயன்படுத்துவார். ஆமா, தீமையை கூட எடுத்து நமக்கு நன்மையா முடிய பண்ணுவார்னு தானே போதிக்குது வேதம். எதையும் வேஸ்ட் பண்ண விட மாட்டார். அவருடைய வல்லமை அதை அறிந்தால், அவருடைய வழிகள் எவ்வளவு மேலானவைகள் அறிந்தா, அதை புரிந்து கொண்டால், அந்த ஞானத்தை நம்ம பெற்றிருந்தோம்னு வைங்க, அந்த கிறிஸ்தவ ஞானம், கடவுளை குறித்த ஞானம், அவர் எப்படி எல்லா எதையும் வேஸ்டாக விட மாட்டார், எல்லாத்தையும் நன்மையாக முடிய பண்ணுவார், தம்மை அன்பு கூறுகிறவர்களுக்காக அது அப்படி நடக்கும் என்பதை நம்ம புரிந்து கொண்டோமானால், அந்த ஞானத்தோட உலகத்தை பார்த்தோம்னா, நம்ம வாழ்க்கையை பார்த்தோம்னா, நம்ம பிரச்சனைகளை பார்த்தோம்னா, வலிகள் வேதனைகளையும் பார்த்தோம்னா, அப்ப நம்ம அப்படி பேச மாட்டோம். எதுவுமே வேஸ்ட் கிடையாது. உங்க வாழ்க்கையில இருக்கிற எந்த வேதனையும் வலியும் வேஸ்டா போக விட மாட்டார் கர்த்தர். அதை நம்புங்கள். எதுவுமே வேஸ்ட் கிடையாது. எல்லாத்தையும் அவர் மீட்டெடுப்பார், எல்லாத்தையும் அவர் மாற்றுவார், அதை நன்மையா முடிய பண்ணுவார். நமக்கு எல்லாம் புரியாது, நமக்கெல்லாம் விளங்காது, அவரால் கூடும், அவர் செய்வார். இது அவருடைய ஸ்பெஷாலிட்டி. அப்ப பாருங்க, இந்த சத்தியம் யாருக்கு உண்மையிலே அவங்க ஏற்றுக்கொள்ள முடியும்னு பாத்தீங்கன்னா, ஞானம் உள்ளவர்கள் தான். வேதத்தின் ஞானமுடையவர்கள், தெய்வீக ஞானமுடையவர்கள். நாம வந்து இந்த உலக பிரகாரமான ஞானத்தை பேசல இங்க. தெய்வீக ஞானம், கடவுள் கொடுக்கிற ஞானம், கடவுள் மையமாய் வைத்திருக்கிற ஒரு ஞானம், எல்லாமே கர்த்தரை சுற்றிலும் இருக்கிற ஒரு ஞானம். A wisdom that revolves around God as the center. That's the wisdom we're talking about. அப்ப பாருங்க, இதுக்கு ஒரு உதாரணம் வந்து சிலுவை. சிலுவையை பார்த்து சொல்லியிருப்பாங்க நிறைய பேர் நடக்கிறப்போ, இது என்ன ஒரு வேஸ்ட், இங்க மரிக்கிறவர் யாரு, ஒரு தப்பையும் செய்யல அவரு, இருக்கிறதுல தூய்மையான ஒரு நபர்னா அவர் தான். அது மட்டும் இல்ல, அவர் வெறும் மனுஷன் கிடையாது, தேவகுமாரன். உலகத்தையே சிருஷ்டித்தவரை போய் அடி அடின்னு அடிச்சு அவமானப்படுத்தி சிலுவையில தொங்க போட்டு அவர் ரத்தம் சிந்த வச்சு, இது எவ்வளவு பெரிய வேஸ்ட்ன்னு சொல்லியிருப்பாங்க புரியாதவர்கள். எவ்வளவு பெரிய தீமை இது, நல்லவர்களுக்கு தீமை நடக்க முடியுமான்னு கேட்கிறாங்களே, ஏங்க நல்லவங்களுக்கு தீமை நடக்குதுன்னு கேட்கிறாங்களே, நடக்க முடியுமாங்க, அது சரியாங்கன்னு கேட்கிறாங்களே. அதுக்கு சிறந்த பதில் வந்து சிலுவை. இருக்கிறதுலே நல்லவர், அவரை போல் நல்லவர் யாரும் இல்லை. அவரை போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க, நொறுக்குனாங்க. அதை பலர் வந்து ஞானம் இல்லாம ஒரு மாதிரி பேசியிருக்கலாம், இதுல என்ன வரப்போகுது. ஆனா கர்த்தர் என்ன பண்றாரு, அதை தான் எடுத்து இருக்கிறதுலே வல்லமை வாய்ந்த ஒரு காரியமாக்குறாரு. அது மூலமா உலகத்தின் ரட்சிப்பே வரவழைக்கிறாரு பாருங்க. அப்போ கர்த்தருடைய வழிகள் அது மேலானவைகள். அப்போ